உலகெங்கும் உள்ள தூய உள்ளத்திற்கு சொந்தக்காரர்களை வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவுதான் நம்மளை தூக்கி துவைச்சு தொங்க விட்டாலுமே நீதி, நேர்மை, நியாயம் இதை மட்டும் நம்ம தூக்கிக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்பவுமே சமநிலையாக இருக்கிறத விரும்பக்கூடியவங்க. மனசுக்குள்ள நிம்மதியும் உறவுகளில் சமாதானமும் வாழ்க்கையில் அழகும், இதுதாங்க உங்களோட வாழ்க்கையோட அடிப்படை. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த சமநிலையே உடஞ்சி போச்சு இல்லையா? மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரலாம், ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனால் பல வருஷமாகவே நிறைய துன்பத்திற்கு ஆளாகி இருக்கீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நீங்கள் நிறைய கஷ்டங்களை தான் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பொருத்தமாகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆமான்னு சொல்லுங்கள். உலகத்தில் எல்லாரும் தாங்க கஷ்டப்படுறாங்க. சும்மா நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள். இந்த ஜோசியக்கார மாதிரி பேசுகிற நீ பேசிடலாங்க. கட்டத்தை போட்டு ஓகேங்களா, 2 குடியவர் 3 குரியவர் நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் அதற்கான பலன் உங்களுக்கு என்ன என்ன வேணும்? உங்களுடைய கஷ்டங்கள் தீருமா தீராதா? இதுதானே வேணும். கட்டங்களை தாண்டி இப்போ எந்த கிரகங்கள் எங்கெங்கே போகிறாங்க, எந்த கிரகங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ஸோ அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு வந்து எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இதுதான் உங்களுக்கு தேவை, சரிங்களா? இது புரியாமல் பெருசாக வந்துட்டு நான் அப்படி இப்படின்லாம் டைரெக்டாக போய் ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து கணிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சொல்லக்கூடியது துலாம் ராசி, துலாம் லக்னம், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பொதுவான பலன்கள். நம்பிக்கை இருக்குது. நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் உண்மை இருக்கும் அப்படின்னு நம்புனா பதிவை பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நிறைவை கொடுத்து தாங்க முடியும், சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய துன்பங்கள்லையும் பங்கெடுக்கக்கூடியவங்க இல்லையா? ஸோ ஒரு துன்பங்களை விளக்கிறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க. ஆனால் அதற்கான துளி அளவும் ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களாக சமாளிச்சிட்ருக்கீங்க. கடவுள்கிட்ட போய் கோரிக்கை வச்சுட்டு அன்றாட பொழப்பு ஓடுதுங்க. 10 பைசா சேமிக்க முடியாத ராசி யாருன்னு கேட்டால் அது நம்ம துலாம் ராசி தாங்க.
ஆனால் வருமானம் இருக்குது, தண்ணி மாதிரி செலவாயிருது. அதாவது தண்ணி மாதிரி வருது, தண்ணி மாதிரி எங்கே போகுதுன்னே தெரியல. வீண் செலவு, விரய செலவு, சொந்த பந்தத்துக்கு தூக்கி கொடுக்கக்கூடியதில் துலாம் ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு துலாம் ராசி சொந்தக்காரங்க. தன்னோட உடன்பிறப்புகள், தன்னுடைய அப்பா அம்மா யார் என்ன வேணும்னா பண்ணிட்டு போகட்டுங்க. பாசத்துக்காக ஏங்கி அவங்க தப்பாகவே இருக்கட்டுங்க, அந்த தப்பையும் மீறி அவங்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடிய ராசி அப்படின்னா அது துலாம் ராசி தாங்க சொல்லும். ஸோ இப்படி அன்புக்கு அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு நான் சொல்லணும் இல்லையா? துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுது. என்னம்மா செய்தியை சொல்லுது? எங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கே யாருமே இல்லை, என்னம்மா நல்லது எங்களுக்கு நடக்க போகுது, எங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? நல்லது செய்யக்கூடிய ராசினா இப்போ அன்புக்கும் அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதற்கான தீர்வு என்னன்னு நான் சொல்லணும் இல்லையா? ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுதுங்க. என்ன செய்தியை சொல்லுது? எங்களுக்கு நல்லது சொல்கிறக்கே யாரும் இல்லை, அப்போ இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு என்ன சொல்ல போகுது சொல்கிறேங்க. 200 வருஷத்திற்கு பிறகு நவ கிரகங்களுடைய தலைவன் சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு அரிய கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்கி இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களை வந்து புதுசாக பிறந்த மாதிரி மாற்ற போகிறாங்க. புதுசாக பிறவி எடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளே சொல்லுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்போ இந்த பிறவியே வேணாம்ப்பா, செத்து பொழைச்சி திரும்ப பிறந்து வந்தாவது என் வாழ்க்கை சரியாகுதாப்பா, அப்படி ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட திரும்பவும் பிறந்து வந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற உங்களோட எதிர்பார்ப்பிற்கு தகுந்தது போல் புதிய பிறவி எடுத்தது போல இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுதுங்க. ஒளியும் நம்பிக்கையும் வளர்ச்சியும் இது மூன்றுமே சேர்ந்து வரக்கூடிய காலம் இதுதாங்க. சொல்லப்போனால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு சூரியன் 7வது பாவத்திலும் குரு 11வது பாவத்திலும் இருக்கும்போது, 7வது பாவம்னா என்னங்க? உறவு, திருமணம், கூட்டாண்மை, ஒத்துழைப்பு. 11வது பாவம்னா என்ன? வருமானம், விருப்பங்கள், சமூக வட்டம், புகழ். இப்போ சூரியனினுடைய ஒளி அப்படிங்கிறது உங்களுடைய உறவுகளை சுத்தம் செய்யுதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய முயற்சிகளை பலனாக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செஞ்ச உழைப்பு அதற்கான பலன் இப்போ தவறாமல் உங்களுக்கு வரப்போகுது. இது நாள் வரைக்கும் முட்டி மோதி இருப்போம், உழைச்சிருப்போம், அலைஞ்சிருப்போம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம்.
அதற்கான பலன் வந்து ஜீரோ தான். ஆனால் இப்போ ஹீரோ. சிறிதளவு உழைப்பிற்கே பெரும்பாலான பலன்களை நீங்கள் அனுபவிச்சா, ஒரு மடங்கு உழைச்சா 3 மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? உங்கள் பெயர் மறுபடியும் ஒளிரப்போகுது. இது நாள் வரைக்கும் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? கடுமையாக உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய திறமைகளை மற்றவங்க பயன்படுத்தி அவங்க நல்ல பிரகாசமாக இருந்திருப்பாங்க. பேரோட புகழோட உங்களுடைய வெளிச்சம் வெளியே வரப்போகுதுங்க. சத்தம் வெளியே கேட்க போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி துலாம் ராசிக்காரர்களினுடைய தொழில் உத்தியோகம் எப்படி இருக்குது? அத்தனையா தொழிலில் இருங்க, அரசாங்க துறையில் இருங்க, என்ன தொழில் வேணால் பண்ணுங்க. இங்கே தொழில் பண்ணுங்க, இல்லை வெளிநாட்டில் தொழில் பண்ணுங்க, என்ன வேணால் நடக்கட்டுங்க. ஸோ துலாம் ராசிக்கு வருமானம் தரக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, இந்த யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தொழில் வெற்றி யோகம்ங்க. உத்தியோகத்தில் இருக்கியா, மேலாளரினுடைய ஆதரவு, ஒரு மேலதிகாரி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆதரவு இருக்குது, புதிய பொறுப்புகள் கொடுப்பாங்க, சம்பள உயர்வு இருக்குது, எல்லாமே சாத்தியங்க. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் தடம் பட்டாச்சோ, இது நாள் வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்களோ, அது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பொது பலன்னு சொல்லிகிட்ருக்கேன், ஓகேவா? இப்போ வந்து துலாம் ராசியில் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எந்த துறையில் சார்ந்தவங்களாக வேணால் இருக்கலாங்க. உங்களுக்கு இந்த யோகம் எப்படி பலிக்கும் அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தது போல், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தது போல், உங்களுடைய சிறப்புக்கு தகுந்தது போல், அதாவது உங்களுடைய வாழ்க்கை சூழல் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணுமோ அது போல், சரிங்களா? பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருக்காங்க, அவங்களுக்கு பல கோடி கடன் இருக்குது அப்படின்னா பல கோடி கடனை அடைக்கிறதுக்கு தகுந்தது போல் வியாபாரம் இருக்கணும், பல கோடி வருமானம் வரணும். இப்போ கூலி வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து 1 லட்சம் 2 லட்சம் கிடைச்சாலே போதும். அதே மாதிரி சரிங்களா, கீழ்மட்டத்தில் இருக்க மேல் மட்டத்துலேயும் சரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். நீங்கள் கேட்குறது அந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுங்க. சூரிய பகவானினுடைய அருளாலையும் ஞானம் தரக்கூடிய குருவோட அருளாலையும் தொழிலில் நீங்கள் மாற்றம் நினச்சிருந்தா இது சரியான நேரம்ங்க. நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தனியார் துறையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் திறமைகள் வந்து பெரிய அளவில் வெளிப்பட போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தனி அடையாளம் உருவாகுதுங்க. வீட்டிலையும் சரி அலுவலகத்திலையும் சரி மதிப்பு உயருது. விவசாயிகளுக்கு மழை, நிலம், விளைச்சல் எல்லாமே ஆதரவாக மாறப்போகுதுங்க. இதோட துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் கடந்த சில வருஷமாக பண விஷயத்தில் நிறைய சுமையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்போது அந்த சுமை எல்லாமே குறைய போகுதுங்க.
குரு 11ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பழைய கடன்கள் அடையும், புதிய வருமானம் தொடங்கும். வியாபாரிகளுக்கு இது பெரிய விற்பனை லாபம் தரக்கூடிய நேரம். ஆனால் நீங்கள் நினப்பில் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. சூரியன் சேர்க்கக்கூடிய ஒளி அப்படிங்கிறது கட்டுப்பாடு இல்லாத ஆசையை தூண்டும். அதனால் செலவு மற்றும் எச்சரிக்கை அவசியங்க. நம்ம கையில் தான் பணம் இருக்கே, செலவு தான் பண்ணி பார்ப்போம், அது தப்புங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கையில் 10 பைசா சேர்த்து வைக்க மாட்டான். தனக்குன்னு இது நாள் வரைக்கும் எவ்வளவு வந்துச்சுப்பா, எனக்காக இவளை எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக கிடையாதுங்க. இவங்களால் முழுசாக செலவு பண்ணிட்டு தான் நிம்மதியாக தூங்க முடியும். அதை கையில் வச்சுக்கிட்டு இருந்தால் நிம்மதியாக தூங்க முடியாதுங்க. ஏதாவது இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கு கொடுத்துர்லாமே, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
வெள்ளை மனசு பிள்ளை குணம், ரொம்ப நல்லவங்கன்னு நீங்கள் இந்த உலகத்தில் தேடினா அது துலாம் ராசிக்காரர்கள் தாங்க முதல்ல நிற்பாங்க. நல்ல மனசுக்காரன்யா கண்டிப்பாக இவங்க தாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்குமே உதவி செய்வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. நியாயஸ்தங்க, நீதிக்கும் நேர்மைக்கும் துணை போவாங்க. யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்க இவங்களுக்கு தீங்கு செஞ்சாலும் ஏமாத்தினாலும் அவங்க மனசு புண்படுற மாதிரி இவங்க ஒரு நாளும் நடந்துக்க மாட்டாங்க. நீ ஏமாத்திட்டியா, அது என்னோட தப்பு தான்ப்பா அப்படின்னு போகக்கூடியவங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் இந்த பொறுமையை சோதிக்கிற மாதிரி பல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். எங்கள் துலாம் ராசிக்காரங்க நெஞ்சு மேலே கை வச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம், ஒரு நாளாவது நான் நிம்மதியாக தூங்கி இருக்கேன்னு. அட இன்னைக்கு உழைப்பாங்க, வருமானத்துக்கு குறைவு இருக்காது, சத்தியம் உண்மை. பணம் வரும், ஆனால் அது எங்கே போகுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. வரவை காட்டிலும் செலவு, கடன் கடன், இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறது, அந்த கடனை வாங்கி அந்த கடனை சுற்றியும் முற்றியும் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் செலவு செஞ்சு ஓஞ்சு போன ராசினா அது துலாம் ராசியை சொல்லலாங்க. தாங்கிட்ட ஒரு 10 லட்சம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிஷத்தில் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு வெறுங்கையில் உட்காந்துருக்கிற ராசின்னா துலாம் ராசி சொல்லலாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு நான் வணக்கம் சொல்கிறதா இல்லை வாழ்த்துக்களை சொல்கிறதான்னு தெரியலங்க. நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்காமல் இருக்கீங்களே. இந்த உலகத்தோட கண்ணோட்டத்தை பாருங்கள். உங்களோட ஜாதக கட்டத்தில் எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி இருப்பீங்க.
எந்தெந்த மாதிரியான விஷயங்களை கவனமாக இருந்துட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, சுத்தமாக எதை தவிர்த்துட்டா நீங்கள் நல்லா இருப்பீங்க, அந்த மாதிரி விளக்கமாக இருக்குங்க. குறிப்பாக உங்கள் மனசில் என்னென்ன கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கான பதிவு இதுவாக தாங்க இருக்கும். ஸோ தனிமையில் வாழக்கூடிய துலாம் ராசிக்கு எல்லாமே மாறப்போகுதுங்க. குறிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்ல மாற்றம் வருங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இப்படின்னு வாழ்ந்துட்டு நமக்கு என்ன மிச்ச மீதி இவனா அப்படின்னு மற்றவங்களால் ஏளனமாக பார்க்கப்படக்கூடிய ராசியாக தாங்க நம்ம நிற்கிறோம். ஏமா நேர்மையாக நீதியாக இருந்துட்டால் உனக்கெல்லாம் மதிப்பு மரியாதை வேறு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்குது? உண்மையாக தானே இருக்கோம், உழைக்கிறாங்கல்ல, யாருக்காவது 10 பைசாவுக்கு நாங்கள் ஆசைப்படுறோமா? எல்லாருமே நல்லா இருக்காங்கன்னு பாடு வைக்கிறோம். சொல்லப்போனால் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு கூட மற்றவங்களோட வளர்ச்சிக்காக நாங்கள் பாடுபடுறோம். தெய்வத்துக்கு கட்டுப்பாட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம். மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் தானே வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிக்கல் வந்துட்டுருக்கு? என்னால் நல்லா இருக்கிறவனே எனக்கு துரோகம் செய்கிறான். நான் அவனுக்கு அந்த வாய்ப்பை விட்டு கொடுக்காட்டி நான் இன்னைக்கு எவ்வளவோ பெரிய நிலையில் இருந்திருப்பேன். இப்படி நான் விட்டு கொடுத்து அவனை வாழ வச்சு இன்னைக்கு அவனாலேயே எனக்கு பெரிய துரோகம் இழைக்கப்படுது. ஏன் இப்படி மனுஷ மக்கள் துரோகம் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க? இல்லை எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கா, எனக்கு மட்டும் இப்படி இருக்கா? என் தலையில் என்னதான் கடவுள் வந்து எழுதி வச்சிருக்கிறாரு, என்னை இப்படி கஷ்டப்பட விட்டுட்டாரு. ஸோ எத்தனை நாளைக்கு தான் கஷ்டப்படட்டும்? என்னால் வந்து மற்றவங்க கூட சுயநலமாகவும் இருக்க முடியலையே, ஏன்? இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டுமா? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க நியாயத்தை தேடக்கூடிய நல்ல மனசு கொண்டவங்க. எல்லாருக்கும் சமநிலையாக யோசிப்பீங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல மனசு, உதவி செய்யக்கூடிய குணம், ரொம்ப அழகாக இருப்பீங்க. கலை திறமையில், பேச்சு திறமையில் ரொம்பவே புத்திசாலிங்க. ஆனால் தன்னோட திறமைகளுக்கு கூட மற்றவங்களுக்கு பாதிப்பு வர முடியாத அளவுக்கு வெளிப்படுத்தாமல் இருக்கிறதும் நீங்களாக தாங்க இருப்பீங்க. இதுதான் துலாம் ராசியோட அடையாளம். பேசுனா மக்களோட மனசை வந்து ஈர்த்துருவாங்க. அதாவது துலாம் ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் ஊட்டக்கூடிய அளவுக்கு அடுத்த செகண்ட் அவங்க எழுந்து ஒரு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட பேசி அவங்கள உற்சாகப்படுத்தக்கூடிய திறமை இவங்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் இவங்க கண்ணீர் வடித்தாலும் கஷ்டப்பட்டாலும் கதறி கதறி அழுதாலும் ஒரு ஜீவன் கூட எட்டி பார்க்காதுங்க. மற்றவங்களையும் பார்த்து நம்மளை நம்மளே எல்லாத்தையும் சமாளித்து போராடி போராடி மனசுக்குள்ளே ஒரே ஏக்கந்தாங்க. எங்கேயாச்சும் போயிடலாமா, இவங்களை யாரோ என்னமோ பண்ணிட்டு போட்டோம், அப்படின்னு கூட தோணுது இல்லையா? அப்படியெல்லாம் நீங்கள் போக விட்டுருவோமா என்ன? நீங்கள் ஜெயிச்சு காட்டுவோம், சரிங்களா? நம்பிக்கை, பொறுமை அதிகம் உங்களுக்கு இருக்குதுங்க. வாழ்க்கையை எவ்வளோ அழகாக சமாளிச்சிட்ருக்கீங்க. என்ன சில சமயம் நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருதுங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக சமாளித்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதை பார்த்துக்குவோம். நமக்கு இருக்கக்கூடிய பலவீனம் என்னென்னா முடிவெடுக்கிறது கொஞ்சம் தாமதப்படுதுங்க. இந்த கட் அண்ட் ரைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நமக்கு வரவே வராது. அதே மாதிரி பணம் கையில் வந்து நிலைக்கிறதே இல்லைங்க. 10 பைசா கூட கையில் நிற்காது. நம்ம கை சும்மாவே இருக்காது. உறவுகளில் அதிகம் எதிர்பார்ப்பு இருக்குங்க. என்ன எதிர்பார்ப்பு? பணம் கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்கன்னா இல்லை அன்பை எதிர்பார்ப்பாங்க, ஆதரவை எதிர்பார்ப்பாங்க, நமக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவ்வளவுதாங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கஷ்டத்துக்கு எல்லாம் முதல்ல நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எனக்கு என்னோட பிரச்சனையெல்லாம் மொத்தமாக தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வாயு புத்திரனுங்க அனுமன் தான் உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம். அனுமனை வழிபாடு செய்யறதுனால சனி பாதிப்பு குறையும். இப்போ எவ்வளவோ பிரச்சனை சொன்ன துலாம் ராசிக்கு இவ்வளவு பிரச்சனையும் வந்து அடுக்கடுக்காக இருக்குது அப்படின்னா முதல் கிரகமான யாருடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னா சனி பகவானினுடைய பாதிப்பு. ஸோ தைரியத்தில் சிரமங்களை எதிர்கொள்றதுல, கஷ்டங்களை வெல்றதுல இந்த அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி பணம் நம்ம கையில் வந்து தங்கிறது துலாம் ராசி பெரும்பாலான துன்பத்திற்கு காரணங்க. ஸோ பணம் வரணும், நிலைக்கணும், செல்வ நிலையில் மேம்பாடு அடையணும், வீட்டில் அமைதி இருக்கணும், அதிர்ஷ்டம் வரணும், வருமானம் பெருகணும், பாக்கியம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்யணுங்க. அதே மாதிரி பரமேஸ்வரன் சிவன் வழிபாடு. வாழ்க்கையில் சோதனைகள் இருக்குது, ஆன்மீகத்தில் வளர்ச்சியாகணும், மன அமைதி கிடைக்கணும், தடைகள் எல்லாமே கடந்து வர்றதுக்கு உதவி வேணுங்க அப்படின்னா பரமேஸ்வரன் வழிபாடு, முருகன் கார்த்திகேயனுடைய வழிபாடு கல்வியில் மேம்பாடு அடைய, வேலையில் வெற்றி பெறதுக்கு, தொட்ட காரியங்கள் வெற்றி அடைகிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு முருகனோட வழிபாடுங்க. அதே மாதிரி தினசரி காலை நேரத்தில் சூரிய உதய நேரத்தில் அனுமான பிரார்த்தனை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளை மலர் பால் பாயாசத்தோட வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதுவரைக்கும் துலாம் ராசி பட்டுட்டு இருந்த கஷ்டங்கள், வேலையே இல்லை, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, என்னால் ஒரு வேலைக்கு போக முடியல, கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற சம்பளத்தில் வேலை கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வாழ்க்கை இன்னைக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷத்தை அடைய போகிறீங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் பெருக போகுதுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பிள்ளைகளோட படிப்பு கல்வி விஷயத்தில் ரொம்பவே கவனம் செலுத்தி அவங்க நல்ல ஒரு நிலைக்கு முன்னேறி வருவாங்க. வீடு இல்லை, இத்தனை நாளாக நான் வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு புதிய வீடு கிடைக்கக்கூடிய, புதிய வீடு, பூமி, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்வீங்க. தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நல்ல ஒரு நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தடை தாமதம், நான் ஒரு விஷயத்தை செய்யணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கேன், ஆனால் வந்து அது